காலத்துக்கும் நிலச்சி நிற்கிற ஒரு டீ கடைக்காரரோட செயல் ஊரே கொண்டாடுற அளவுக்கு அப்படி என்னதான் பண்ணிட்டாரு? சரி, யார் அந்த டீ கடைக்காரர், அப்படி அவர் என்னதான் பண்ணிட்டாருன்னு பார்ப்போம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ராம்ஜிசா அப்படின்னு ஒருத்தவர் பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்காக கிளம்புறாரு. ராஜகிரி தான் அவரோட சொந்த ஊர். ராஜகிரில இருந்து பாட்னாக்கு பஸ்ல தான் போகணும். ஸோ இவங்க குடும்பத்தோட ராஜகிரி பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. அந்த நேரத்துல மால் மாஸ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கண்காட்சி நடந்தனால அந்த பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாமே சம கூட்டமா இருந்துச்சு. அந்த கூட்டத்துல தன்னோட ஒரு வயசு குழந்தை ரொம்ப பசியால வீறு வீறு வீறுன்னு அழுக ஆரம்பிச்சிருச்சு. இது பக்கத்துல இருக்க எல்லாரையுமே முகம் சுளிக்க வச்சிருச்சு. அந்த பகுதியில ஒரு டீ கடை ஒன்று இருந்துச்சு. அந்த டீ கடைக்காரரு இந்த குழந்தை அழுகிறத ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. மனசு கேட்கல. வேகமா அவங்ககிட்ட போய் குழந்தை ஏன் அழுகுது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ராம்ஜி சார் என்ன சொல்றாருன்னா, குழந்தைக்காக வச்சிருந்த பால் டப்பால பால் தீர்ந்து போச்சு, போயிட்டு வரதுக்கு மட்டும் தான் கரெக்டாக நான் காசு எடுத்துட்டு வந்தோம், வேற காசு என்கிட்ட இல்லை, இப்போ என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு டீ கடைக்கார்ட்ட சொல்றாரு. இதை கேட்ட டீ கடைக்காரர் மனசு கேட்காம உடனே டீ கடைக்கு போய் டீ போடுறதுக்காக வச்சிருந்த பாலை எடுத்து சூடு பண்ணி உடனே இந்த குழந்தைய கொடுக்குறாரு. அந்த குழந்தைய அதை குடிச்சிட்டு அழுகே நிப்பாட்டிடுது. இந்த சம்பவம் நடந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த டீ கடைக்காரரும் இப்போ இல்லை. ஆனால் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவர் செஞ்ச நல்ல செயல் இப்போ வரையும் எல்லாராலையும் பேசப்பட்டு வருது. அது என்னன்னா, அந்த ஒரு வயசு குழந்தை பால் கொடுத்தோன்னே அமைதியாயிருச்சு. அந்த குடும்பமும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் அந்த டீ கடைக்காரருக்கு நடந்த சம்பவம் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அந்த குழந்தையோட அழுக காதுக்குள்ள திரும்பி திரும்பி கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அவளோட எண்ணம் ஃபுல்லாமே அந்த குழந்தை பசியால துடிச்சதை மட்டுமே யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. கடைசியில அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. ஒரு பெரிய போர்டு எடுத்து அதுல பிறந்த குழந்தையில இருந்து பதினெட்டு மாசம் ஆன குழந்தைக்கு வரைக்கும் இலவசமா பால் வழங்கப்படும் அப்படின்னு எழுதி போடுறாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கை குழந்தையோட யார் அந்த கடைக்கு போனாலும் இலவசமா பால் கொடுக்குறாங்களாம். சில பேர் பாலுக்கு காசு கொடுக்கும்போது அவர் வாங்க மாட்டாராம். ஏன்னு கேட்டா, இதை நான் இலவசமா பண்றேன், அது மட்டும் இல்லாம மனிதநேயத்துக்காக பண்றேன், நீங்க காசு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பால் கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாராம். இப்படி நல்லது பண்ண இந்த டீ கடைக்காரர் ரெண்டாயிரமாவது வருஷத்துல ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாரு. இவரோட நல்ல செயலை தொடரணும் அப்படின்றதுக்காக அவரோட தம்பி துன்னா பாபான்றவர் இந்த டீ கடையை நடத்திட்டு வர்றாரு. இவ்வளவு நேரம் இந்த டீ கடைக்காரரை பத்தி கேட்டோமே, அவரோட பேர் என்ன தெரியுமா? ஸ்ரவன்குமார். யாருக்கு என்னன்னா நமக்கு என்ன அப்படின்னு போற இந்த உலகத்துல இந்த மாதிரி சில நல்ல உள்ளங்களும் இருக்க தான் செய்றாங்க.